குருவும் செவ்வாயும் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல உட்காந்துருக்காங்க. குருவுக்கு அஞ்சுலயோ குருவுக்கு ஒன்பதுலயோ குருவுக்கு ஏழுலயோ செவ்வாய் இருக்குன்னா இவங்க ஏதோ ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப அந்த ஜாதகத்துல இந்த சூரியனோ குருவோ இந்த மாதிரி அடி வாங்கி இந்த மாதிரி ஆயிருச்சுன்னா இவங்க குழந்தைக்காக மருத்துவ சிகிச்சை எடுப்பாங்க. இன்னொரு விஷயம், ஒரு ஜாதகத்துல சூரியனுக்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல சந்திரன் இருந்தா இவங்க அம்மாவுக்கும் ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், இவருக்கு ரெண்டு வருஷம் ஆகும். இந்த சூரியன் புதன் தனித்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை தான் பிறந்திருக்கும். இந்த பிள்ளைக்கு பதிமூணு வயசு ஆகும், இன்னொரு குழந்தை பிறக்கும். அப்ப இந்த மாதிரி குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குடும்பங்கள்ல வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல குழந்தை பிறக்கிறது தாமதமாகும். அப்ப ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த சூரியன் புதன் தனித்திருப்பது, சூரியன் புதன் தனித்திருந்து அதுக்கு திரிகோணத்துல சந்திரன் இருக்கிறது, குரு வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாகிறது, சூரியன் பரிவர்த்தனை விளிம்பாகிறது, ஆஹ் சூரியன் சந்திரன் காம்பினேஷன், குரு செவ்வாய் காம்பினேஷன், இதெல்லாமே குழந்தை பிறப்பை தடை செய்யக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா ப்ராப்பரான மருத்துவத்தை செக் பண்ணணும். நிறைய பேர் போன மாசம் எப்பயோ ஒரு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணாங்க, அம்மா உனக்கு பிரச்சனையா இருக்கு டா ஜாதகத்துல குழந்தையே இல்லையாம்மா. ஆமா சார், அதுதான் ஃபோன் பண்ணேன். டாக்டர் போய் பார்த்தியா? எங்க குடும்பத்துல டாக்டர்லாம் பார்க்க மாட்டாங்க சார். என்னமா பைத்தியக்காரியா நீங்க, எந்த காலத்துல இருக்கிற உனக்கு அதாவது வந்து சின்ன மாத்திரை போட வேண்டியதா இருக்கும், இதுகளை இதாக வச்சுட்டு பத்து வருஷம் போராடக்கூடாது, போய் டாக்டர் போய் பாரு.